ஆமாம், அது தொகுதி பிரிவினை, அதாவது மறுசீரமைப்புன்னு பேரில் ஒரு குழு கூடி மாவட்டங்களை பிரித்தாங்க. பிரிக்கும்போது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி வந்து கிழக்கு பகுதிக்கும் போயிடுச்சு. அதிலிருந்து வில்லிவாக்கம் வந்து மேற்கு பகுதியில் சேர்த்துருந்தாங்க. அப்போ நான் ஒரு வேண்டுகோளாக கலைஞர் இடத்துலையும் தளபதி இடத்துலையும் வச்சேன். இந்த மாதிரி வந்து நான் வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிலையும் எம்எல்ஏவாக இருக்கேன், தியாகராயர் தொகுதியில் என்னுடைய உறுப்பினர் கார்டு இங்கே இருக்குது, நான் இங்கேயும் பணியாற்ற வேண்டியது இருக்குது, நான் ஏற்கனவே இங்கேயும் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறேன், என்னுடைய பேஸ் வந்து தியாகராய நகர் தான், நான் இங்கே தான் அரசியல் வளர்ந்தவன், தொகுதி இப்பொழுது எனக்கு சேப்பாக்கமாக இருக்குது, நாளைக்கு ஏதாவது ஒரு மாவட்ட கூட்டம்னா அது அம்பத்தூரில் நடந்ததுன்னா அம்பத்தூர் வரைக்கும் நான் போக வேண்டியது இருக்கும், அதனால் அவ்வளோ தூரம் லாங்காக போக முடியாது. ரெண்டாவது வந்து ஒரு பிரிக்கும்போது வந்து அந்த அளவு பார்த்து தான் பிரிக்கணும். வில்லிவாக்கத்துக்கு பதிலாக சேப்பாக்கமே இருக்கலாம் இந்த பகுதியில், வில்லிவாக்கம் கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேண்டுகோளை அவங்க நியாயமான வேண்டுகோள் தான்னு பரிசீலனை பண்ணி அந்த எல்லையெல்லாம் பார்த்து நியாயமான வேண்டுகோள் அந்த வேண்டுகோளை இணைச்சிக்கலாம்னு சொல்லி இணைச்சிக்கிட்டேன்.